அன்புள்ளங்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் பாஸ்கர். ஒரு கேள்விக்கு இலவச பதில், மூன்று கேள்விகளுக்கு வாட்ஸ்அப் ஜிபே பண்ணிங்கன்னா மூணு ரூபாய்க்கு தெளிவாக சொல்லலாம். வாட்ஸ்அப் கால் கூட பண்ணலாம். போர்க்களம் இங்கே போ போர் போர். காளியம்மாள் பதிமூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது நாலு நாலு ஏஎம் சேலம். கணவர் ஜாதகம். கணவர் ஜாதகம் திருமணம் லைஃப் ப்ராப்ளம் எப்போ சரியாகும், எப்போ நல்லா பேசுவார், ஒய்ஃப் பிடிக்கும். காளியம்மாள் ஆல்ரெடி ஒரு டைம் என்கிட்ட ஃபோன் பண்ணியே பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். காளியம்மாள் coimbatore இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி நாலு மூணு ஏஎம் ஈரோடு. ஜாப் பற்றி சொல்லுங்கன்னு கேட்குறாரு பாப்பா அவருக்கு. இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி நாலு. இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி நாலு ஈரோடு மூணு ஏஎம்.
இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி நாலு மூணு ஏஎம் ஈரோடு. சரிங்களா? கடகராசி, பூசம் பாதம் டூ. சரிங்களா? கடக லக்னம், ச மேச லக்னம், கடகராசி, பூசம் பாதம் டூ. ஜாப் லக்கணத்திலே ராகு இருக்குது. அப்படி செவ்வாயோட வீட்டில் ராகு, ரெண்டாவது வீட்டில் சுக்கிரன், மூணாவது வீட்டில் சூரியன், புதன், சனி, சந்திரன், செவ்வாய். கடகராசி. ராசியில் செவ்வாய் இருக்குது, அஞ்சில் குரு, ஆறில் மிதுனம், ஆறாம் அதிபதி மிதுனம் எங்கே இருக்கார்? மூன்றாம் வீட்டில் மறைவு ஸ்தானத்தில் சனியோட சேர்ந்துருக்காரு. அப்புறம் ஜாப் எப்படி உங்களுக்கு சீக்கிரம் கிடைக்கும்? ஜாப்பை பற்றி நினச்சாலே ஒரே பயமாக தான் இருக்கும். உங்களுக்கு பயத்தை தூ கொடுக்குற விதத்தில் தான் உங்களுக்கு ஜாதக கட்டமே இருக்குது. உங்களுக்கு என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்குவோம்? கேது தசை ரெண்டாயிரத்தி முப்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. கேது தசையும் இல்லை. இப்போ உங்களுக்கு புதன் தசை தான் போயிட்டுருக்கு. புதன் தசை ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரைக்கும். புதன் தசையில் உங்களுக்கு ராகு, புதன் தசையில் சன் செவ்வாய் புத்தி போயிட்டு இருக்கு. புதன் தசையில் செவ்வாய் புத்தியில் புதன் எங்கே இருக்காரு? மூணில், செவ்வாய் நாலில், சந்திரன் ராசி வீட்டில். அப்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பரில் தான் ஒரு நல்ல வேலை கிடைக்கும். சரிங்களா? அது வரைக்கும் கிடைக்கிற வேலைக்கே ட்ரை பண்ணுங்கள். டிசம்பருக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். coimbatore னு போட்டுக்கிற ஒரு பேர் சொல்லல, பேர் என்னென்னு கேட்போம். ஒரு பேர் என்னங்க உங்களுக்கு? பேர் என்ன போட்டிருக்காரு? டோர் போட்டாரா? ஓகே, ம் சரிங்களா? ஓகே, வேறு என்ன சொல்லணும்? வேறு குரு அஞ்சில் இருக்கா அப்படி. ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்து பார்ப்போம். ஜெயா ஏழு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, டைம் அஞ்சு ஐம்பத்தி நாலு பிஎம், திருநெல்வேலி. நாராயண ஒய்ஃப் கூட சண்டை, எப்போ ஒன்று சேரும்? ஏழு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. ஏழு மூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு மூணு அஞ்சு ஐம்பத்தி நாலு பிஎம்,
I don't need any plumbing team. I need to capture the Avatar. Help me. Set a course for the lake.
Tirunelveli.
திருநெல்வேலின்னு போட்டிருக்காங்க, எடுத்துக்க மாட்டேங்குது. திருநெல்வேலி ஏழு மூணு. உங்களுக்கு சிஸ்டம் அதுக்குள்ளே ஸ்லோ ஆகிடுச்சு. சரி, ஓகே. ஏழு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. ஜெயா லைனில் இருக்கீங்களா? ஜெயா, ஓகே. ஜெயா உங்களுக்கு பார்க்குறேங்க, ஒரு நிமிஷம். ஏழு மூணு ஏழு.